சுரக்காயில் ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. வைட்டமின் பி, சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட் இதெல்லாம் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப நன்மையை தருது. எடையை பராமரிக்க உதவுது. சிறுநீரக கோளாறுகளை வந்து சரி செய்து. ஏற்கனவே நம்ம வந்து சுரக்காயோட நன்மைகள் வந்து ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். உங்களுக்கு அது வேணும்னா அதில் செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய சுரக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். கசப்பான சுரக்காய் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ இப்போ இந்த மாதிரி சுரக்காய் வாங்கி ஃபுல்லாக வந்து அதை நம்ம கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த பஞ்சு போல் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு தோலையும் இனிமேல் நீக்கிடலாம். ஏன்னா தோலை நம்ம ஏன் நீக்கணும்னா இப்போ இருக்கிறதுலாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியமானதுன்னு தெரியல. அதனால நம்ம தோலை நீக்கிக்கிட்டு சாப்பிட்லாம். நான் தோலை நீக்கி தான் எப்பயுமே செய்வேன். ஸோ அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை வந்து நம்ம குக்கர்லேயோ இல்லை நீங்கள் தனியாக காய எப்படியோ தண்ணியில் வச்சு கூட வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கூட்டு ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்து எண்ணெய் சூடானது கடுகு உளுந்து தாளிச்சிட்டு லைட்டாக ஜீரகம், காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பு மிக்ஸ் இருக்குல்ல அதையும் சேர்த்து நல்லா கரண்டியால் கடைஞ்சி விட்டுறலாம். நீங்கள் கடைஞ்சும் சேர்த்துக்கலாம். கடைஞ்சி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச காய் இருக்குல்ல அதையும் இதில் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நம்ம குக் பண்ணால் நம்மளோட ஆரோக்கியமான சுரக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்திற்கு ஒரு முறை இல்லை மாதத்திற்கு 2 முறை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் மறந்துடுறீங்க. Thank you for வாட்சிங்.